வணக்கம். கனவு ஊர்வலங்கள்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? ஒரு சனிக்கிழமை அன்று சாவித்திரிக்கு பள்ளிக்கூட விடுமுறை. வனிதா உள் அறையில் படித்துக் கொண்டிருந்தாள். முரளி வழக்கம் போல் ஊர் சுற்ற கிளம்பி போய்விட்டான். அன்று கிருத்திகை என்பதால் சத்யா பக்கத்து வீட்டாருடன் வயலூருக்கு போய்விட்டிருந்தாள். சாப்பிட்டு விட்டு சற்று படுக்க நினைத்து துணியை விரித்தாள் சாவித்திரி. கட்டுரை நோட்டுகளை திருத்த வேண்டும். கேள்வி பேப்பரை அவள்தான் இந்த தடவைக்கு செட் பண்ண வேண்டும். பள்ளியில் சிறு எழுத்தராக ஒட்டிக்கொண்டு ஆசிரியை பயிற்சி எடுத்து இன்று பள்ளியில் சிறந்த ஆசிரியையாக பெயர் பெற்றிருப்பது சாதாரண விஷயம் இல்லையே. இந்த கல்யாணம் நின்றதிலிருந்து சாதாரண வேலைகள் கூட மிக பளுவாக தோன்றுகிறதே. சத்யா கௌஷிக் கல்யாணம் நடக்குமா? அவளால் படுக்க முடியாமல் எழுந்தாள். வனிதா, கதவை சாத்திக்கோ, வந்துடுறேன் என்றவள் தலைப்பை உதறிக்கொண்டு கிளம்பினாள். சாவித்திரி நேராக செல்லம்மா வீட்டிற்கு போனாள். ஃபேனுக்கு கீழே சோபாவை இழுத்து போட்டுக்கொண்டு தொடர்கதையை படித்துக் கொண்டிருந்தாள் செல்லம்மா. கண்ணாடி கண்களின் கீழ் இறங்க யார் என்று பார்த்தாள். சாவித்ரி. என்ன சொல்ல வந்திருக்கிறாளோ என்ற பதைபதைப்பு நெஞ்சை அடைத்தது. தன் சொத்துக்கு வாரிசான கௌஷிக்கை இவர்கள் அபகரிக்க திட்டம் போடுகிறார்கள் என்று கோபம் எழுந்தது. விருட்டென்று எழுந்தாள். கோபத்துடன் செல்லம்மா எழுந்ததை கவனிக்காத சாவித்ரி, மாமி தூங்குறேளா என்று மென்மையான குரலில் கேட்டாள். சாவித்ரியின் மென்மையான குரல் செல்லம்மாவின் கோபத்தை அடக்கியது. தந்திரமாக பேசி சாவித்திரியை வெல்ல வேண்டும். சொல்லால் நிதானமாகத்தான் இவளை அடிக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்டாள். தூங்கத்தான் படுத்த, நீயும் வந்த, வா என்று கம்பி போட்ட கதவின் பூட்டை திறந்தாள். ஏதாவது பேச வேண்டுமே. என்னடி சாவித்ரி, கல்யாண காரியங்கள் எந்த மட்டும் இருக்கு என்று கேட்டுக்கொண்டே சோபாவில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். ஊர் பூரா டமாரமாகிவிட்ட விஷயம் இது. எங்கோ ஊதும் சங்கு எனக்கு கேட்கவில்லையே என்பது போல இவள் பேசினாள். சாவித்ரி எரிச்சலை அடக்கிக் கொண்டு மௌனம் சாதித்தாள். என் உதவி ஏதாவது வேணும்னா கேள் சாவித்ரி என்ற செல்லம்மா கண்ணாடியை துடைத்து போட்டுக்கொண்டாள். சாவித்ரி தலைப்பால் முகத்தை துடைத்து கொண்டு தரையில் உட்கார்ந்து கொண்டாள். இப்படி சோபால உட்கார் சாவித்ரி. செல்லம்மாவின் வைர கம்மல்கள் குலுங்கின. இப்படி தரையில உட்கார்ற பாக்கியம் என்னைக்கும் கிடைச்சா போதும் என்ற சாவித்ரி தூணோரம் வைத்திருந்த செம்பு தண்ணீரை டம்ளரில் ஊற்றி குடித்தாள். வாட்ட சாட்டமான ஆகிருதி உள்ளவள் சாவித்ரி. வறுமையும் துயரமும் அவளது உடலின் செழுமையை குறைக்கவில்லை. ஓடி ஓடி செய்யும் வேலைகள் உடற்பயிற்சியாக இருந்தது. எண்ணெய் இல்லாத சிம்னி விளக்கு மினுக் மினுக் என்பது போல கழுத்தில் கிடக்கும் இரண்டு பவுன் சங்கிலி ஒன்றும் எண்ணெய் இறங்கிய காது கம்மல்களும் பாத்திரம் தேய்த்து தேய்த்து தேய்ந்து போன வளையல்களும் செல்லம்மாவின் எதிரே செல்லாத காசாக இருந்தாள் சாவித்ரி.
ஏமாமி, கல்யாணம் நின்று போன சமாச்சாரம் உங்களுக்கு தெரியாதா? ஏகப்பட்ட பொருள் நஷ்டமும் மனக்கஷ்டமும் அவமானமும் பட்டதுதான் மிச்சம். சொல்ல சொல்ல பனித்த கண்களை புடவை தலைப்பால் துடைத்து கொண்டாள். குற்றவாளியாக சங்கடப்பட்ட செல்லம்மா, ரங்கம்மா சொன்னாள் என்றாள் மெதுவான குரலில். இதுவரை எதுவுமே தெரியாதது போல விசாரித்த செல்லம்மாவின் சாமர்த்தியம் ஒன்றும் சாவித்திரிக்கு புதிதல்ல. இருந்தாலும் தன்னை வேவு பார்ப்பது போல் பார்த்த செல்லம்மாவின் மீது கோபம் வந்தது. தெரிஞ்சுண்டா என்ன கேட்டீங்க என்றாள் வெடுக்கென்று. தன் அவமானத்தை பார்த்து இவள் உள்ளுர மகிழ்கிறாளா? நினைக்க நினைக்க குமுறலாக மனசு அலைப்பாய்ந்தது. செல்லம்மா எத்தனை சாவித்திரிகளை பார்த்தவள். இந்த அபலை சாவித்திரியை சமாளிப்பதா கஷ்டம்? கண்ணின் மணிகளை ஓரத்தில் கொண்டு நிறுத்தி ஏதோ புழுவை பார்ப்பது போல வெறித்தாள் செல்லம்மா. ஒரு கல்யாணம்னா எத்தனையோ பேச்சுக்கள் வரும், வம்பு தும்பு இருக்கும், அதையெல்லாம் நம்ப முடியுமோ சொல் சாவித்திரி என்றாள் செல்லம்மா ஒரு கோணல் சிரிப்புடன். நான் சொல்றத நீங்க நம்பினா போதும் என்றாள் சாவித்திரி துயரத்துடன். அதனால தானே மற்றவங்க சொல்றத நான் நம்பல, இப்ப புரிஞ்சுதா இந்த செல்லம்மாவ என்று பலமாகவே கோபத்துடன் சொன்ன செல்லம்மா அலமாரியிலிருந்து பாக்குத்தூளை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டு வந்து உட்கார்ந்தாள். உங்களை எனக்கு தெரியாதா என்ன என்று கேட்ட சாவித்திரி செல்லம்மாவையே உற்று பார்த்தாள். என்ன பத்தி என்ன தெரியும்? என்னம்மா சாவித்திரி, கல்யாணம் நின்னா அதுக்கு நானா ஜவாப்தாரி என்று வேகத்துடன் கேட்டாள். நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், என்ன காரணம்னு தெரிஞ்சுண்டா போதும். ஒரு அபல பெண் மனசுல காதலையும் ஆசையும் தூண்டி விட்டுட்டு அவ வாழ்க்கைக்கு குறுக்க நிக்கிறான் உங்க தங்க மகன். இதை நீங்க புரிஞ்சுண்டா போதும் என்று படபடத்த காகிதமாக பொரிந்தாள் சாவித்ரி. எந்த குறிப்பை தொட வேண்டுமோ அதை சாவித்ரி தொட்டதும் செல்லம்மாவினால் தாங்க முடியவில்லை. தன் வீட்டில் பிள்ளை எடுக்க இவளுக்கு என்ன யோகிதை இருக்கிறது என்ற ஆவேசம் ஏற்பட்டது. கல்யாண வரவேற்புக்கு ஒரு லைட் மியூசிக் பார்ட்டியை இவளால் ஏற்பாடு செய்ய முடியுமா என்ற இளக்காரம் எழுந்தது. எந்த நினைப்பிலே இவர் தன் வீட்டில் சம்பந்தம் பேச வருகிறாள் என்ற ஆத்திரம் எழுந்தது. புரிஞ்சுக்காம பேசாதடி சாவித்ரி, நான் என் கோபத்தை ரொம்ப கட்டுப்படுத்திட்டு பேசுறேன். புருஷன் இல்லாம குடும்பத்தை கஷ்டப்பட்டு காப்பாத்துற பொம்மநாட்டின்னு இறக்கப்பட்டு பேசாம இருக்கேன். கை தட்டி ஓசை வருதுன்னா அதுக்கு ரெண்டு கையையும் தட்டினா தான் முடியும். ஒரு கை தட்டா என் பிள்ளையே குறை சொல்ற, அபாண்டமா பேசக்கூடாது, யாரானாலும் நியாயமா பேசணும். சாவித்திரி உதட்டை கடித்து கொண்டாள். அழுகை பீறிட்டது. இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. அவன் ஆண் பிள்ளை, உன் பெண் அவனை மயக்கிட்டா, நீயும் அதுக்கு காரணமா இருந்திருக்க. உன் பெண் கல்யாணம் நின்னதுக்கு என் பிள்ளை தான் காரணம்னு சொல்ற என்று ஆணித்தரமான வாதத்தை வைத்தாள். பேச்சின் வேகத்தில் ஏற்கனவே சிவப்பு நிறத்தை உடைய அவள் முகம் இன்னும் சிவந்தது.
மாமி, அபாண்டமாக சொல்லாதீங்கோ என்று வீறிட்டாள் சாவித்ரி. நீ சொன்னதை நான் ஏத்துக்கணும், நான் சொன்னா அது அபாண்டம், குற்றச்சாட்டா? நன்னா இருக்குடிமா உன் நியாயம். நல்ல பணக்கார பிள்ளை, கண்ணுக்கு லட்சணமா வாட்ட சாட்டமா இருக்கான், பெண்ணை காட்டி மயக்கினா போதும்னு நீ நினைச்சுட்ட. நானா நானா என்று கேட்ட சாவித்ரி இடி விழுந்தாற் போல குலைந்து போனாள். இந்த கடுதாசு தான் கல்யாணம் நிற்க காரணம் என்று கையில் சுருட்டி வைத்திருந்த கடிதத்தை காட்டினாள் சாவித்ரி. கண்ணாடியை எடுத்து மாட்டிக்கொண்ட செல்லம்மா கடிதத்தை படித்துவிட்டு சாவித்திரியிடமே நீட்டினாள். இடது உள்ளங்கையில் வலது கரத்தால் ஓரடி அடித்து முகவாயில் வைத்துக் கொண்டாள். ரொம்ப நன்னா இருக்கு, கல்யாணத்தை நிச்சயிக்கிற மாதிரி நிச்சயித்து விட்டு இப்படி ஒரு மொட்டை கடுதாசியை எழுதி நீயே போட்டுட்டு பொம்முநாட்டிக்கு இப்படி ஒரு சாமர்த்தியம் ஆகாதிரி அம்மா. கல்யாணத்தையே நிறுத்திட்டு என்னையும் வந்து மிரட்டுறியா என்று பலமாக குரலை எழுப்பி அதட்டினாள் செல்லம்மா. ஏற்கனவே சாவித்திரி உடம்பு சரியில்லாமல் இருந்து எழுந்தவள். கல்யாணம் நின்ற அதிர்ச்சி வேறு. இப்பொழுது செல்லம்மாவின் குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ளும் வலு அவளிடம் இல்லை. இதை பார் சாவித்ரி, ஏதோ பழகிட்டோமேன்னு போனா போறதுன்னு பேசாம இருக்க. இதை வேற யாராவதுன்னா நடக்கிறதே வேறையா இருக்கும், புரிஞ்சுதா? கௌஷிக்க என்ன அனாதை பயல்னு நினைச்சுண்டியா? உன் ஒன்று கொடுத்தன மாப்பிள்ளையா வச்சுட்டு குடும்பம் நடத்த உனக்கு என்ன தைரியம்? நிலை குத்தியவளாக சாவித்திரி அவளையே வெறித்தாள். இங்க பார், ஃப்ரிட்ஜ் இருக்கு, ஸ்கூட்டர் வாங்கிட்டேன். எங்க மனுஷா பக்கத்துல நிக்க உங்க பக்கத்துல நாலு மனுஷா கௌரவமாவது இருக்காளா? தானே நமஸ்காரம் பண்ணிட்டு தானே ஆசீர்வாதம் பண்ணிக்கிற அன்னக்காவடிகளுக்கு இத்தனை ஆசை கூடாது. எங்க கௌஷிக்கிற்கு ரெண்டு முறை பெண்கள் இருக்கா, எல்லாம் லட்சக்கணக்கு தான். பேசாம போவியா? பேச்சு சுவாரஸ்யத்தில் சாவித்ரி சடால்னு சரிவதை கவனிக்காத செல்லம்மா பதறி போய் பதைபதைத்தாள். சாவித்ரி பேச்சு மூச்சின்றி கட்டையாய் கிடந்தாள். திடீரென்று சாவித்ரி இப்படி விழுவாள் என்று செல்லம்மா எதிர்பார்க்கவே இல்லை. என்ன செய்வதென்று புரியாமல் சாவித்ரி, டி சாவித்ரி என்று கூப்பிட்டாள். வீட்டில் தனியாக இருப்பது பயத்தை கொடுத்தது. தன் வீட்டில் ஏதாவது ஆகிவிட்டால் எப்படியாவது சாவித்திரியை அவள் வீட்டிற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று பரபரத்தாள். வாசலில் போய் எட்டி பார்த்தாள். ஐயோ, என்ன செய்வேன் என்று புலம்பினாள். தரித்திரம், என் குடியை கொடுக்கணும்னு அம்மா உன் பெண்ணும் கங்கணம் கட்டிட்டு இருக்காளுங்க என்று கையை நெரித்தாள். நல்ல காலம், பாத்திரம் தேய்க்கும் பாப்பா யார் வீட்டிலோ கொடுத்த சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு வந்தாள். டி பாப்பா, இங்க வாடி என்று சத்தம் போட்டு கூப்பிட்டாள் செல்லம்மா. இந்த அம்மாவுக்கு ஆளை கண்டா விடவே மனசு வராதே என்று தாழ்ந்த குரலில் முணுமுணுத்த பாப்பா, இரம்மா சாப்பாட்டை கொண்டு வச்சுட்டு வந்துடுறேன் என்று தடுத்து குரல் கொடுத்தாள். அவசரம் வாடினா, சாவித்திரி என்கிட்ட பேசிட்டே இருந்துச்சு, மயக்கமா திடீர்னு விழுந்துருச்சு. அவங்க வீட்டுல போய் சொல்லி யாராவது இருந்தா கையோட அழிச்சுண்டு வா என்றாள்.
பாப்பா கையில் வைத்திருந்த சாப்பாட்டை கதவோரம் வைத்துவிட்டு போனாள். அப்பொழுதுதான் வயலூரிலிருந்து திரும்பி வந்திருந்த சத்யா சாப்பிட தட்டை வைத்துக்கொண்டு உட்கார்ந்து கொண்டாள். பாப்பா வந்து அழைத்ததும் ஓடி வந்தாள். சத்யா ஓடோடி வந்தாள். நெடுஞ்சான் கிடையாக கிடந்த சாவித்திரியின் முகத்தில் செல்லம்மா தண்ணீரை தெளித்துக் கொண்டிருந்தாள். அம்மா அம்மா, இத பார், சத்யா வந்திருக்கேன், கண்ணை திரைய என்ற சத்யாவுக்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. சாவித்திரி உணர்விழந்து கிடந்தாள். நல்லபடியாக சாவித்திரி தன் வீட்டை விட்டு போனால் போதும் என்று தவித்தாள் செல்லம்மா. சத்யா பாத்துக்கோ, சூடா காப்பி கொண்டு வர, அதை குடிச்சா கூட உணர்வு வரலாம் என்று கூறிய செல்லம்மா உள்ளே போனாள். பாப்பா வாசல் திண்ணையிலேயே தன் சாப்பாட்டு கடையை திறந்து வைத்துக்கொண்டு அவசரமாக சாப்பிட்டாள். சத்யா, ஒரு பிடி சோத்தை விழுங்கிட்டு வந்துடுறேன் என்று குரல் கொடுத்து கொண்டே விழுங்கினாள். அந்த வீட்டினுள் நுழையும் பொழுதே சத்யாவுக்கு கௌஷிக் நினைவுதான் உண்டது. மாலை நேரம் அந்த வீட்டினுள் நுழைவதற்காக தவம் கிடப்பாளே. இரண்டு மூன்று தடவைகள் தனியாக நெஞ்சு கொள்ளாத பயத்துடன் பேசிய பேச்சுக்களும் புரண்டு புரண்டு நெஞ்சில் மோதி குழைந்தது. சுவரில் மாட்டிய கௌஷிக்கின் பெரிய புகைப்படம் அவளுடன் பேச விழுவது போல தோன்றியது. கௌஷிக், நிச்சயம் செய்த கல்யாணமும் நின்று போச்சு, என்னை கைவிட மாட்டீங்களே. சி, நெடுஞ்சான் கிடையாக அம்மா வெட்டி சாய்த்த வாழை மாதிரி கிடக்கிறப்போ தன் பிரச்சனை தானா பெருசு, அம்மா பிழைப்பாளா? இந்த எண்ணங்களின் உந்தல்களினால் வாசலில் ஸ்கூட்டர் வந்து நிற்பதையோ தன் பின்னால் கௌஷிக் நிற்பதையோ கவனிக்கவில்லை. படத்தை பார்த்து நீ என் அழகை ரசிக்க வேண்டாம், நேரிலேயே வந்துட்டேன் என்று சின்ன குரலில் தோளில் முகம் பதித்தாற் போல கிசுகிசுத்தான் கௌஷிக். திடுக்கிட்டு திரும்பினாள் சத்யா. அவள் கண்களில் தேங்கி நின்ற கண்ணீர் சரமாக கன்னத்தில் இறங்கியது. சீ அசடு, எதுக்காக அழற? எங்க அம்மா, எங்க அம்மா என்று விசும்பினாள் சத்யா. அப்பொழுதுதான் கீழே கிடந்த சாவித்திரியை பார்த்தான் கௌஷிக். அம்மாவுக்கு என்ன சத்யா? திடீர்னு அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாம். பாப்பாவை விட்டு செல்லம்மா மாமி கூட்டிட்டு வர சொன்னாங்கன்னு வந்தேன். எங்க அம்மா பிழைப்பாளா கௌஷிக் என்று விசும்பினாள் சத்யா. காப்பியுடன் வந்த செல்லம்மா கௌஷிக் அங்கு நிற்பான் என்று எதிர்பார்க்கவே இல்லை. அதுவரை கண்களில் கனிந்திருந்த கனிவு கல்லாகியது. உதடுகள் இறுகின. நீ ஏண்டா திடீர்னு வந்து நிற்கிற, ஆபீஸ் இல்ல என்று அதட்டலாக கேட்டாள். என்ன கேள்வி இது பெரியம்மா? ஒரு படம் இன்னைக்கு கடைசி நாள், ரொம்ப நாளா போகணும்னு இன்னைக்காவது போயிடலாமேன்னு ஓடி வந்தேன் என்றான். செல்லம்மாவின் கண்களில் அவநம்பிக்கை ஊசலாடியது. இந்தா இந்த பணத்தை உள்ளவை என்று கற்றை நோட்டுகளை நீட்டினான் கௌஷிக். ஏதுடா பணம் என்ற செல்லம்மா, இந்தாடி சத்யா, உங்க அம்மா வாயில இந்த காப்பியை ஊத்து என்று டம்ளரை நீட்டினாள்.
அப்படி கேளு. காத்தால நம்ம குத்தகைக்காரர் என்னை பார்த்தார், பணத்தை கொடுத்தார். பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டதுனால இன்னைக்கு கிருத்திகன்னு விராலிமலை போயிட்டு வரேன்னு சொன்னார். வீட்டுக்கு இப்போ வரத்துக்கு இந்த பணமும் ஒரு காரணம். அந்த மனுஷன் சாயங்காலம் வீட்டுக்கு வந்து பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டேன்னு சொன்னா நான் பத்திரமா வரணுமேனு கவலைப்படுவேன். பணத்தை வாங்கி கொண்ட செல்லம்மா இரண்டே நிமிடத்தில் பத்திரப்படுத்திவிட்டு பீரோ சாவியை இடுப்பில் செருகி கொண்டு வந்தாள். இன்னும் தாமதித்தால் சத்யாவுக்கு நூறு இருநூறு கடன் கொடு என்று சொன்னாலும் சொல்லுவான் என்ற பயம் ஏற்பட்டது. சத்யா காப்பியை துளி துளியாக சாவித்திரியின் இதழ்களை பிரித்து பிரித்து ஊற்றினாள். தொண்டையில் காப்பி இறங்க தாமதமாகியது. அம்மா, காப்பியை குடிமா, சத்யா வந்திருக்கேன் என்று விம்மிய குரலில் கூறினாள். அருகில் கௌஷிக் இருப்பது சற்று பலத்தை கொடுத்தது. கௌஷிக் குனிந்து சாவித்திரியின் கையை பிடித்து நாடியை பார்த்தான். துடிப்பு கொஞ்சம் குறைந்து வருவதாக மனதுக்கு பட்டது. சத்யா அவனுடைய முகம் மாறுவதை பார்த்து திகிலடைந்தாள். அம்மா பிழைப்பாளா? அம்மா என்பவள் எப்படிப்பட்ட ஜீவசக்தி! அம்மா இல்லாமல் தன்னால் இருக்க முடியுமா? கணவன் இறந்த பின் ஓடாக தேய்ந்து தன்னையும் தம்பி தங்கையையும் வளர்த்தவள். இந்த நினைப்பு வந்ததும் சின்ன குழந்தையைப் போல் கண்களை தேய்த்து கொண்டு ஓவென்று அழுதாள். சட்டென்று எழுந்த கௌஷிக் சத்யாவின் அருகில் வந்தான். என்ன சத்யா, சின்ன குழந்தை மாதிரி அழற? மயக்கத்தினால கொஞ்சம் பல்ஸ் டவுனா இருக்கு. நீ இங்கேயே இரு, நான் போய் டாக்ஸி கொண்டு வரேன். மெல்ல டாக்ஸியில கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிடலாம் என்று உணர்ச்சி பெருக்கில் கூறியவன் சமாதானப்படுத்துவது போல் சத்யாவின் தோளில் தட்டினான். இந்த செயல் செல்லம்மாவிற்கு ஏதோ இடி விழுந்தாற் போல இருந்தது. வயசு பெண்ணை தொட்டு பேசுறானே அவன் என்று முனகினாள். வந்த இடத்தில் மயக்கமான சாவித்திரிக்கு தாங்கள் எவ்வளவு உதவுகிறோம் என்று தெருவில் காட்டிக்கொள்ளவே பேசாமல் இருந்தாள். கண்களை துடைத்து கொண்ட சத்யா, ஆஸ்பத்திரிக்கு போகணுமா கௌஷிக்? யாராவது டாக்டரை கூட்டிக் கொண்டு வந்தா போச்சு என்றாள். அதானே சத்யா, என்ன இருந்தாலும் புத்திசாலி, யாராவது ஒரு டாக்டரை பார்த்து கூட்டிட்டு வா கௌஷிக், ஏதாவது பணம் கேட்டாலும் நாம கொடுத்துடலாம் என்று இங்கிதமான குரலில் தடுத்தாள் செல்லம்மா. பெரியம்மாவை முறைத்து பார்த்தான் கௌஷிக். பெரியம்மா, பேசாம இருக்க மாட்டீங்க, நிலைமை தெரியாம உளராதீங்க என்று குரல் எடுத்து கத்தியவன் வேகமாக ஓடிப்போய் ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்தான். பற்களை கடித்து கொண்டாள் செல்லம்மா. சத்யாவின் எதிரே கௌஷிக் தன்னை இப்படி அதட்டியது அறவே அவளுக்கு பிடிக்கவில்லை. தன்னுடைய இயலாமையை காட்ட சத்யாதான் அப்பொழுது கிடைத்தாள். எல்லாம் உன் வேலை, கைகாரியா அவனை கையில போட்டுண்டு ஆட்டி வைக்கிற என்று வார்த்தைகளை கொட்டினாள். செல்லம்மாவின் முகத்தை பார்த்து கொண்டு அங்கே இரண்டு நிமிடங்கள் கூட நிற்க பிடிக்காத சத்யா தன் வீட்டிற்கு வந்தாள். வனிதாவிடம் விஷயத்தை சொன்னாள். கையில் உள்ள பணத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். நானும் வரேன்கா என்று அழுத வனிதாவை சமாதானப்படுத்தினாள். முரளி பள்ளிக்கூடத்திலிருந்து வந்தா விஷயத்தை சொல்ல வேண்டாமா? சாதாரண மயக்கம்தான். கௌஷிக் தான் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி எல்லா செக்கப்புகளையும் செஞ்சு பார்த்துள்ளான்னு சொல்றார். எந்த ஆஸ்பத்திரின்னு எனக்கு தெரியாது, நான் போய் பார்த்துட்டு வந்து உன்னை கூட்டிட்டு போறேன் என்றாள். அவள் மீண்டும் செல்லம்மா மாமியின் வீட்டிற்கு போவதற்கும் டாக்ஸி வருவதற்கும் சரியாக இருந்தது.
குவிக் குவிக் என்று பரபரத்தான். தன் பீரோவை திறந்து பணத்தை எடுத்துக்கொண்டான். வேலைக்காரி பாப்பாவும் சத்யாவும் சாவித்திரியின் தலைப்பக்கம் பிடித்துக்கொள்ள கௌஷிக் கால் பக்கம் பிடித்துக்கொண்டு டாக்ஸியில் ஏற்றினார்கள். அம்மாவின் தலையை மடியில் வைத்துக்கொண்டு பின்பக்கம் உட்கார்ந்து கொண்டாள் சத்யா. கௌஷிக் டிரைவரின் அருகில் முன்பக்கம் உட்கார்ந்து கொண்டான். இதெல்லாம் பெரியம்மாவிற்கு பிடிக்கவில்லை என்பது தெரிந்ததுதான். அதனால் ஒப்புக்கு அவள் பக்கம் திரும்பாமலேயே வரேன் பெரியம்மா என்று கூறிக்கொண்டு டாக்ஸியில் ஏறிக்கொண்டான். அவசர அவசரமாக வீட்டை பூட்டிக் கொண்டு ஓடி வந்த வனிதாவிற்காக காத்திராமல் டாக்ஸி கிளம்பிவிட்டது. நீங்க டாக்டரை கூட்டின்னு வந்திருக்கலாம் கௌஷிக், இப்படி நீங்க செய்யறது உங்க பெரியம்மாவுக்கு பிடிக்கவே இல்லை என்றாள் சத்யா. நிலைமை தெரியாம உளராத சத்யா. தில்லை நகர்ல என் ஃப்ரெண்டு இருக்கான். அவன் தன் வீட்டு முன்பக்கத்தை நர்சிங் ஹோமா வச்சுட்டு இருக்கான். அங்கதான் போறோம். அட்மிட் பண்ணணும்னாலும் பண்ணிடலாம். டாக்டரை கூட்டிட்டு வர்றதுன்னா எத்தனை நேரம் ஆகும் தெரியுமா என்று சிடுசிடுத்தான் கௌஷிக். வாயை மூடிக்கொண்டாள் சத்யா. அவர்கள் போன பொழுது டாக்டர் ரமேஷ் நல்ல காலம் வீட்டில் இருந்தான். அவசர கேஸ் விஷயமாக கவனித்துவிட்டு அப்பொழுதுதான் திரும்பியிருந்தான். குளித்துவிட்டு சாப்பிட்டு கொண்டிருந்தான். கௌஷிக் டாக்ஸியிலிருந்து இறங்கியதும் பணியாள் ஒருவன் ஓடி வந்து கதவை திறந்தான். ஏம்பா, டாக்டர் ரமேஷ் இருக்காரா? ஆபரேஷனை முடிச்சிட்டு வந்து இப்பதான் சாப்பிட்றாரு என்று அவன் சொன்னதும் தான் கௌஷிக்கிற்கு உயிர் வந்தது. தன் விசிட்டிங் கார்டை எடுத்து அவசரம் என்று எழுதி அந்த பணியாளிடம் அனுப்பினான். அதை பார்த்த ரமேஷ் வேகமாக சாப்பாட்டை முடித்துக்கொண்டு உடுத்திய லுங்கியுடன் வந்துவிட்டான். சாதாரணமாக தன் ஓய்வு நேரத்தில் யாரையும் அனுமதிப்பதில்லை. வந்திருப்பவன் கௌஷிக். அங்குள்ள பணியாட்களுக்கும் ஓரளவு கௌஷிக்கை தெரியும். அதனால் தான் கௌஷிக் கொடுத்த கார்டை கொண்டு போய் ரமேஷிடம் கொடுத்தான் அந்த பணியாள். வந்திருப்பவன் தன் நண்பன் என்ற காரணத்தால் வந்துவிட்ட ரமேஷ் ஒரு பெண்ணுடன் கௌஷிக் வந்திருப்பான் என்று எதிர்பார்க்கவில்லை. அப்பொழுதுதான் மலர்ந்த ரோஜா மாதிரி நின்ற சத்யாவை பார்த்தான். சரிதான், பையன் ஏதோ வம்புல மாட்டிக்கிட்டான் போல் இருக்கு என்று எண்ணிக்கொண்டான். என்னடா ஃபோன் பண்ணாம வரமாட்டே, திடீர்னு வந்து நிக்கிற, நேரா உள்ள வர வேண்டியதுதானே என்று உரிமையாக கடிந்து கொண்டான். எனக்கு ஒன்றும் இல்லை, தெரியுதே, ஒரு பெண்ணோட வந்திருக்க, பிரச்சனை அவளுக்கு தானே புரிஞ்சுக்க முடியாத மடையனா உன் ஃப்ரெண்டு என்று கேட்ட ரமேஷ் கலகலவென சிரித்தான். உன் ஜோக்கா அப்புறமா ரசிக்கிறேன் ரமேஷ். இவ அம்மா திடீர்னு மயக்கமாயிட்டா. உன் ஆட்களை வச்சு உள்ள அறையில கொண்டு போய் படுக்க வச்சிருக்க. நீ முதல்ல அவங்கள கவனிக்கணும் என்று கூறிய கௌஷிக் கர்ச்சிப்பால் முகத்தை துடைத்து கொண்டான். நண்பனான ரமேஷ் அந்த கணத்தில் டாக்டராக மாறினான். விளையாட்டு பேச்சிலிருந்து கழன்று கொண்டு உள்ளே போனான். முகத்தில் திடீரென்று ஒரு பரபரப்பு குடியேறியது. உட்கார் சத்யா, டெஸ்ட் பண்ணிட்டு நம்ம கூப்பிடுவான் ரமேஷ். ரமேஷின் கேலியை கவனிக்காமல் தாயார் படுத்திருந்த அறையை கவனித்துக் கொண்டிருந்த சத்யாவை தன் அருகில் உள்ள நாற்காலியில் அமர வைத்தான் கௌஷிக். அவனது கரத்தை பற்றி கொண்டாள் சத்யா.
கௌஷிக், என் அம்மா பிழைச்சிடுவா இல்லையா? என்னை அனாதையா நிற்க வச்சிட மாட்டாளே. கண்ணீர் கண்களில் முட்டியது. காட் is great. கண்டிப்பா பிழைச்சி எழுந்து உட்கார்ந்துருவா சத்யா. நான் மருமகனாகி உன் அம்மாவை படுத்த வேண்டாமா? அதுக்காகவாவது உன் அம்மா பிழைத்து கொண்டு விடுவாள். கவலைப்படாதே. இப்ப நாம ரெண்டு பேரும் தான். என்னென்ன பேசணுமோ பேசிடலாம். அவன் இப்படி பேசியது தெம்பை தந்தது. என் கல்யாணம் நின்று போச்சு கௌஷிக். நடந்திருந்தா தான் அதிசயம். What do you mean? குறும்பு சிரிப்பு சிரித்தவனின் கன்னங்கள் சவசவ என்று சிவந்தது. கன்னத்தை கிள்ள வேண்டும் போல கைகள் பரபரத்தன. சொன்னா என்ன தருவியா? என்ன வேணுமோ தரேன். அவன் ஒற்றை விரலை அவளை நோக்கி நீட்டினான். நானா? நீதான். இப்பொழுது அவள் கன்னங்கள் குங்கும சிவப்பாகின. உள்ளே அம்மாவின் நிலை கவலைக்கிடம் என்பது தெரிந்தும் கௌஷிக் அருகில் இருப்பது தெம்பை தந்தது. அவன் பேச்சு போதை ஊட்டியது. கவலையை மறக்க வைத்தது. அவனுடன் பேசுவதற்காகவே இறைவன் இந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறானோ? நான் உங்களுக்காகத்தான் கௌஷிக். ஏன் இந்த சந்தேகம்? இந்த கல்யாணம் நின்று போனது பத்தி எனக்கு எத்தனை சந்தோஷம் தெரியுமா? கல்யாணம் நடந்துருமோன்னு எனக்கு எத்தனை பயம் தெரியுமா? உங்களுக்காக இந்த சத்யா காத்துருப்பா கௌஷிக். சரி, ஒப்புக்கொள்கிறேன். முடியாவிட்டால்? அவள் கண்களில் தீவிரம் கொழுந்து விட்டெறிந்தது. உயிரை விட்டு விடுவேன் என்றாள். அவன் குறும்பு பொங்க நகைத்தான். இதன் தொடர்ச்சியை நான் அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.